நல்லா கிளீனா கேட்கணும், சத்தமா பேசுங்க.
கல்யாணம் ஆகி போயிடும், நல்லது கெட்டது பண்ணிடுவாங்க, நல்லா இருவாங்க, பொழப்படுத்து செஞ்சிருவாங்க. இவ எங்க போனாலும் கல்யாணம் ஆகாது, இப்படியே கிடக்கும். இவ கல்யாணம் பண்ண கூடாதுன்னு முடிவெடுத்துட்டாங்க.
ஆமாவா இல்லையா?
கல்லு மேல கல் அடுக்கி கட்டு மேல கட்டு கட்டி கோட்டையில வச்சுட்டாங்க. இது சாதாரண ஆளு செய்யல. கேரளா போல
பேசுங்க. அம்மா, பேசுங்க.
பனிக்கரு போல இருக்கிறவங்கிட்ட உதரமான துணியும் காலடி மண் எடுத்து கோளாறு அம்மா.
ஆமாவா இல்லையான்னு சொல்லுங்க. ஆமான்னு சொல்லுங்க.
சரிங்கன்னு சொல்லுங்க.
முகத்தை பாப்பாங்கடா, நல்லா இருக்குதுன்னு சொல்லுவாங்கடா, சாதகத்தை பாப்பாங்கடா, சொல்லி அனுப்புறமாங்க, சொல்லவே மாட்டாங்கடா.
ஆமாவா இல்லையா?
புடிச்சுக்கிச்சுன்னு சொல்லுவாங்கடா, மாலை மாத்திக்கலன்னு சொல்லுவாங்கடா, நாங்க இன்னைக்கு பூ வைக்க வரேன்னு சொல்லுவாங்கடா, கடைசியில பார்த்தா நாங்க வரல, இந்த பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லி போடுவாங்கடா. கேட்டுக்கடா. இந்த மாதிரி ஒரு 5-6 பேர் வந்துட்டு போயிட்டாங்கடா. ஆசைக்கு மனசுக்கு ஆசை பண்ணி ஆசை பண்ணி கல்யாணம் ஆயிரும் கல்யாணம் ஆயிரும், இந்த மாப்பிள்ளை பிடிச்சிக்குது அந்த மாப்பிள்ளை பிடிச்சிக்குது, கடைசியில வீட்டுல எல்லாம் ரெடி ஆகி அலங்கோலம் பட்டு தலை தலையா அடிச்சுக்கிட்டு கட்டில படுத்து அழுதுகிட்டு நான் செத்து போயிடுறேன், எனக்கு இந்த கல்யாணமும் வேணாம், எனக்கு இந்த மாப்பிள்ளையும் வேணாம், எனக்கு வாழ பிடிக்கல, என்னை எதுக்குமா பிள்ளையா பெத்த, நான் எதுக்குமா பிறக்கணும், எனக்கு எதுக்குமா பொட்ட பிள்ளையா பெத்த, நான் அழகுல குறைச்சலா, நான் அறிவுல குறைச்சலா, நான் படிப்புல குறைச்சலா, என்னை பாக்குறவன் ஏமா வேணாம்னு சொல்லுறான், ஏமா இத்தனை பேர் வந்து என்னை இப்படி விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறாங்க, என்னம்மா நான் பாவம் செஞ்சேன் அப்படின்னு கத்தனால
ஆமாதாம்மா, ஆமாதாம்மா.
நான் அப்படிதான் கேட்டேன். நான் அப்படிதான் கேட்டேன், இல்லைன்னு சொல்லல. நான் அப்படிதான் கேட்டேன். நான் அப்படிதான் கேட்டேன்.
அவங்க செஞ்ச பாவம்னா அந்த கேஸும் முடியல, வழக்கும் முடியல, சொத்து பிரச்சனையும்
சொத்தை பிரிச்சு தர மாட்டேங்கிறாங்கம்மா. ரெண்டே நீதாம்மா பண்ணி கொடுக்கணும்.
இருக்கணும். கல்யாணமே ஆகாதுன்னு சவால் விட்டுட்டாங்க. சாவர வரைக்கும் கன்னியாஸ்திரியா வாழ்ற மாதிரி வச்சுட்டாங்க. கல்லு மேல கல்லு கட்டி, கோட்டை மேல கோட்டை கட்டி, ஓடுற அணமோட்டுல செஞ்சிருக்கிறாங்க. எங்கேயாவது போய் சுத்தம் பண்ணிக்கிங்க, போயிருங்க. வேற இடம் போனீங்களே என்ன?
வேற எனக்கு
இந்தா, அம்மா போனா கேளு. ஒரு இடத்துல போய் இப்ப நான் என்ன, உன் கையத்தான் பிடிச்சேன், உன் ஜாதகத்தான் பார்த்தேன், இத்தனையும் நான் சொல்லலையாடா?
ஜாதகம் மட்டும் தான் பார்த்தாங்க.
ஏதாவது கேட்டேனாடா யார்ட்டையாவது?
வேற பாக்கலம்மா.
இதெல்லாம் சொல்லி அழுதியா இல்லையா?
அம்மா, இதெல்லாம் நான் சொன்ன வார்த்தையெல்லாம் உண்மைதாம்மா. அதெல்லாம் சொன்னேன் தான்.
இது வரைக்கும் அஞ்சு மாப்பிள்ளை கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியா காலை வாரி விட்டு போயிட்டான். மாப்பிள்ளை வந்துருச்சு உறுதி, இன்னைக்கு தாம்பலம் மாத்திக்கலாம்னு சொன்ன மாப்பிள்ளை வரல. புள்ள அப்படி அளவு மேல சீவி சிங்காரிச்சு பூ வச்சு பொட்டு வச்சு புடவை கட்டி வாசப்படி எட்டி எட்டி தடதடமா பார்த்து அன்னைக்கு என் பிள்ளை மனசுட்டு எல்லாம் தூக்கி எறிஞ்சு போய் கட்டில படுத்து அன்னைக்கு பூரா அழுதாளா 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 அம்முட்டு அழுவாச்சு அழுதா என் பிள்ளை. யாருமே ஆறுதல் சொல்லல. பெத்த தாய் தான் போய் விடாயா அழுவாத, ஒரு இன்னொரு இன்னொன்னு நீ மனசு விடாத சாமி, நம்ம மேல தப்பு இல்ல, நம்ம என்ன இப்ப யாருக்கு பாவம் செஞ்சோம், நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலன்னு கோயிலு கோயிலா
சொன்னம்மா, என்னைய சாவரேன் தாம்மா சொல்றா.
ஆமாவா இல்லையா?
போனோம்டா.
ஆமாம்மா, ஆமாம்மா.
இதை நான் சரி பண்ணி கொடுக்கறேன். பேச்சு மாறல.
நீட்டு கைய.
அவன் அக்னியில கட்டியிருந்தாலும் சரி, ஆத்து மொட்டுல கட்டியிருந்தாலும் சரி, அவன் மொடவுல கட்டியிருந்தாலும் சரி, இதை உடைச்சு எண்ணி அடுத்த வருஷம் இதே நாளுக்குள்ள தேடி வந்து மாப்பிள்ளைய தெற்கு திசையில இருந்து கூட்டியாந்து இந்த கட்டை உடைச்சு கல்யாணம் பண்ணி தரது இந்த மதுரகாளி பொறுப்பு. பேச்சுல மாறாடி. அவன் எப்படி அவன் தொட்டி காரணம் கட்டை உடைச்சு தந்து போட்டு.